ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு பலசாலி சிங்கம் இருந்தது. அதுதான் அந்தக் காட்டிற்கு ராஜா. ஆனால் சில நாட்களாக சிங்கம் உடல்நலக் குறைவால் கஷ்டப்பட்டது. சரியாக வேட்டையாட முடியாமல் போனதால் சிங்கம் உணவின்றி பசியில் வாடியது. சிங்கத்தின் பலவீனத்தை அறிந்து ஒரு தந்திர நரி, ராஜா அவர்களே, நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். உங்கள் குகைக்கு ஒரு பெரிய பலி வரப்போகிறது என்று ஆசையுடன் சொன்னது. சிங்கமும் என்ன சொல்கிறாய் என்று கேட்டது. காட்டின் விளிம்பில் ஒரு பலசாலி குரங்கு உள்ளது. அது தினமும் வந்து உங்கள் குகையை பார்த்து சிரிக்கிறது. நீங்கள் பலவீனமாகிவிட்டீர்கள், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கிண்டல் செய்கிறது என்று பொய் சொன்னது நரி. இதைக் கேட்டதும் சிங்கம் கோபத்தில் கர்ச்சனை செய்தது. தன் பலவீனத்தை யாரோ கிண்டல் செய்கிறார்கள் என்று நினைத்து உடனே அந்த குரங்கை பிடிக்க தீர்மானித்தது. சிங்கம் தன் பலவீனத்தையும் மீறி வேகமாகச் சென்று குரங்கை பிடிக்க முயன்றது. ஆனால் குரங்கு மிகவும் விவேகமானது. நரியின் திட்டம் புரிந்து போன அது, நான் பலசாலியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் இந்தக் காட்டிற்கு ராஜா. உங்களோடு சண்டை போடுவது என் நோக்கம் அல்ல. உங்கள் குகைக்குள் ஒரு புதையல் ஒளிந்திருப்பதாக எனக்கு தெரியும். அதை பார்த்து கஷ்டப்படுபவர்களுக்கு உதவும் எண்ணத்தில்தான் நான் குகையை பார்த்தேன் என்று நாடகமாடியது. புதையல் என்றதும் சிங்கத்தின் கோபம் குறைந்தது. புதையலா? எங்கே இருக்கிறது என்று ஆவலுடன் கேட்டது. ராஜா அவர்களே, அந்த நரிதான் புதையல் பற்றிய ரகசியத்தை மறைத்து உங்களிடம் பொய் சொல்லியது. அது உங்களை ஏமாற்றப் பார்க்கிறது என்று குரங்கு சொன்னது. உடனே சிங்கம் தன் தவறை உணர்ந்தது. அந்த பலசாலி குரங்குக்கு பாதி புதையலைக் கொடுத்து நன்றி கூறியது. தந்திர நரியை விரட்டியடித்தது. நீதி: கெட்ட எண்ணம் கொண்டவர்களை நம்பக்கூடாது.